Welcome to QB365. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு உயிரியல் விலங்கியலில் வேதிய ஒருங்கிணைப்பு முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். 50 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 50. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் 4 பிரிவு இருக்கும். நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள் விடையுடன் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். 10 கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம். இன்னும் 40 கேள்விகள் தான், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் அப்லோட் பண்ணுவோம். 20 கேள்விகள் பார்த்துட்டோம். இன்னும் 30 கேள்விகள் தான் பதிலுடன் பார்த்துருவோம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 30 கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம்.
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண்லாம் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. 40 கேள்விகள் பார்த்துட்டோம். இன்னும் 10 கேள்விகள் தான் பதிலுடன் பாருங்கள். ரெட் கலரில் மென்ஷன் ஆயிருக்கதான் சரியான விடை. ஒன் பை ஒன்னாக பாருங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். 50 கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். கண்டினியூவாக நம்ம சேனலை அடுத்தடுத்து வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.